வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் கடுமையான சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை கொடுக்க போது. இதுவரை அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்தொன்பது டாலர் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இன்னைக்கு சரிஞ்சு நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்து இரநூறு டாலருக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரிய போகுது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாக காணப்பட்டது. பதினாறு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட ஒன்பதாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாயாக காணப்படவில்லை. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறாக காணப்பட்டது. நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எட்டு ரூபாவாக காணப்படவில்லை. பத்து கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து அறுநூற்றி எழுபதாக காணப்பட்டது. நூற்றி அறுபது ரூபாய் விலை சரிவோட தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து ஐநூற்றி பத்தா இருக்கு. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறா காணப்பட்டது. ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை சரிவோட ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நூறாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு சரியிற வாய்ப்புகள் இருக்கு. வரல இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபதாக காணப்பட்டது. பதினஞ்சு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நூற்றி அறுபதாக காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் விலை சரிவோட எழுபதாயிரத்தி நாற்பதாக காணப்படுற விலை. இது நாளையே எழுபதாயிரத்து கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூறாக காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நூற்றி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாகும். நூறு கிராம் எட்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரமாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவோட எட்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுபத்தி ஐந்தாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்க வேலையில். அடுத்து நம்ம வந்து குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபதாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து எண்பதாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை சரிந்து ஐம்பத்தி எட்டாயிரமாகும். பத்து கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறாகும். நூறு கிராம் ஏழு லட்சத்து இருபத்தி ஆறாயிரமாக காணப்பட்டது. ஆயிரம் விலை சரிந்து ஏழு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரமாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நான்காயிரம் ஐம்பத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை Nifty fifty, B I Sensex, Nifty banks index ஆகியவற்றை காட்டிலும் ஆல்பா ஆதாரத்தை ரிலையன்ஸ் பவர் கொடுத்துள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவீதமும், பிஎஸ்சி சென்செக்ஸில் ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு சதவீதமும், நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸில் ஆறு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் மட்டுமே அதிகரித்திருக்கிறது இந்த ரிலையன்ஸ் பங்கு.